இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் தமிழகத்தில் தான் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் டாஸ்மாக் மது. அந்த மது அருந்துவதால் தான் அதிக இளம் விதவைகள் உருவாகின்றன. அதான் நிறைய பேர் இறந்து போறாங்கன்னு நம்முடைய திமுக எதிர்கட்சியா இருக்கும் போது இன்றைய தமிழக முதல்வருடைய அருமை தங்கை திருமதி கனிமொழி அவர்கள் சொன்னார்கள். இப்போ கடந்த வருடம் நாம பார்த்தோம், ஒரு இருபதுக்கும் மேற்பட்டோர் கள்ள சாராயத்துல இறந்து போனாங்க விழுப்புரம் மாவட்டத்தில். இன்னைக்கு நேற்று பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சியில இதுவரையிலும் பதிமூணு பேர் இறந்து போயிருக்கார்கள் இந்த கள்ள சாராயம் குடித்து. இதுல அரசு நிர்வாகம் படுதோல்வி அடைந்திருக்கிறது என்பதை தான் நாம் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். கல்வராயன் மலையிலிருந்து தொடர்ந்து இந்த கள்ள சாராயம் காய்ச்சி இங்க எடுத்து வந்து கள்ளக்குறிச்சியில விற்கிறாங்கன்னு பல முறை பல பத்திரிகைகள் சொல்லியும் கூட தமிழக அரசு இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காது இருந்தது என்பது உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒரு விஷயம். பல உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. இன்னும் எத்தனை உயிர்கள் பலியாக போகின்றன என்பது யாருக்குமே தெரியாது. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கும் போதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்போம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்றெல்லாம் சொல்வது ஏட்டளவில் பேப்பர்ல நல்லா இருக்குது. ஆனா நிர்வாக சீர்கேடு. நீங்க கலெக்டரை டிரான்ஸ்பர் பண்ணலாம், எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் செய்யலாம், அதெல்லாம் செய்யலாம். ஆனால் நெட் ரிசல்ட் என்ன அப்படின்றதுதான் கேள்வி. இறுதியான தீர்வு என்ன என்றால் உங்களுடைய நிர்வாகம் படுதோல்வி அடைந்து விட்டது. டாஸ்மாக் சரக்கை அடித்துவிட்டு, டாஸ்மாக் சரக்கை குடித்துவிட்டு தினந்தோறும் பார்க்கிறோம், போதையில பெற்ற தந்தையை எரித்து கொலை செய்கிறார்கள், செய்தி வருகிறது. தாயை கழுத்தை நெரித்து கொலை செய்கிறார்கள். பெற்ற குழந்தையை சுவற்றிலே அடித்து நான்கு மாத குழந்தையை கொலை செய்கிறார்கள். மனைவியை கழுத்தை நெரித்து கொலை செய்கிறார்கள். நண்பர்களிடையே சண்டை என்று தொடர்ந்து டாஸ்மாக் மது அருந்துவிட்டு அதனால் ஏற்படும் போதையில கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இப்படி இந்த கள்ளசாராய கொலைகள் தமிழக அரசினுடைய நிர்வாகம் படுதோல்வி என்பது உறுதியாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்க தயார் செய்யற, உற்பத்தி செய்யறாங்கன்னு தெரியும். அதுக்கப்புறமா மதுவிலக்கு காவல்துறை, இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரு காவல்துறை இருக்கிறது. ஆனால் இது எல்லாவற்றையும் காவல்துறையினர் மீது பழியை போட்டுவிட்டு நீங்க எஸ்பியை டிரான்ஸ்பர் செய்யறதுனால மட்டும் நிலைமை தீர்ந்துருமா? அரசியல் ஆதிக்கம் இருக்கிறது, அரசியல்வாதிகளுடைய நெருக்கடி இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் வாழும் அரசியல் தான், அரசியல்வாதிகள் தான். அரசியல்வாதிகளை திருத்த முற்படுங்கள். அரசியல்வாதிகள் தான் காவல்துறையினரை கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி அந்த அரசியல் அழுத்தத்தின் காரணமாகத்தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன். லஞ்சம், ஊழல் இன்னொரு காரணம். இப்படி எல்லாவற்றுமே எங்கும் லஞ்சம், எதிலும் லஞ்சம், எல்லாம் ஊழல், எல்லா எல்லாவற்றிலும் ஊழல் என்றால் நாடு நாசமாய் போய்க் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முதல்வர் அவர்களே, நிர்வாகத்தை சீர் செய்யுங்கள். இல்லை என்றால் தயவு செய்து அதை விட்டு கீழே இறங்கி விடுங்கள்.